மாடு வந்து ஆறு பல்லு, விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க. வார வாரம் நடக்கிற இந்த சிந்தாமணி மாட்டு சந்தையில் எருமை மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்குங்க.
விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம், உங்கள் பேருங்க ஐயா?
வணக்கம் வணக்கம். சொல்லுங்கள். நரசிம்மூர்த்தி.
என்ன ஊர்ல இருந்திருக்கீங்க?
நம்ம கேஜிஎஃப்.
கேஜிஎஃப். தமிழ் பேசுறீங்களா? கேஜிஎஃப் வந்து கர்நாடகாவில் தானே இருக்குங்க?
Kolar gold field.
ஆமாம் ஆமாம், சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் கையில் ஒரு எருமை மாடு பிடிச்சிருக்கீங்க. இது என்ன வகையான நாட்டு மாடுங்க?
ஆ,
நம்ம போகும்போது பார்க்குறோம் இந்த மாதிரி நாட்டு மாடுகள் நிறைய கட்டி கிடக்குதுங்க. இது இங்கித்தியான நாட்டு மாடுங்களா இல்லை எல்லாம் எப்படி
இது நாட்டி மாடு இல்லை, இது half breed. Half breed.
Cross breed அப்படின்னு சொல்ல வரீங்க?
ம், ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
ம்,
இது எவ்வளோ விலை கொடுக்குறீங்க இப்போ?
அது சிக்ஸ்டி தௌசண்ட், அறுபதாயிரம்.
எவ்வளோண்ணே? அறுபதாயிரம் சொல்றீங்க. சென மாடுங்களா? கண்ணு போட்டால் ஃபர்ஸ்டா ரெண்டாம்?
ப்ரெக்னென்ட்டு ஃபஸ்ட்டு பல்லு போடல ஒன்றும்.
கண்ணு போட்டால் ஃபர்ஸ்ட்டு. எவ்வளோ பால் கறக்குங்க அது?
ம், ஆ, ஒரு எட்டு லிட்டர் ஆகும் டூ டைமுக்கு, நாலு நாலு லிட்டர்.
நாலு நாலு லிட்டர் வந்து கறக்கும்.
ம் ம் ம்,
எட்டு லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கும். இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி மாடுகள் வந்து நிறையவே இருக்கு இல்லைங்களா? இந்த இந்த மாதிரி எருமை மாடு.
இருக்குது, எல்லாம் இருக்குது. ம்,
ஆ சரிங்க சரிங்க. இது எருமாடு எட்டு உதைக்கும், எட்டு உதைக்குமா ஏதாவது?
குட்டியும் தான் வெதிக்காது, குட்டி இருக்கணும்.
ஆ குட்டி இருக்கணும்.
குட்டி இருந்தால் தான் கறக்கும் எருமெல்லாம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இது எப்படி பராமரிக்கிறது எருமாடு? வெயிலெல்லாம் தாங்குமா? என்ன இது தாங்கும்.
ஆ, தாங்குது.
ஆஹா. இது பசுமாட்டுக்கும் எருமாட்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்ட்டுங்க உங்களுக்கு, உங்களுடைய அனுபவத்தில்?
பசுமாடே பெஸ்ட்டு.
பசுமாடே பெஸ்ட்டுங்க. என்ன எப்படி சொல்றீங்க?
ம், ஆமாம் ஆமாம். இது அவ்வளோ அது பால் ஆகும், பத்து லிட்டர் ஆகும் ஒரு டைமுக்கு. இது ஒரு ஏழு லிட்ரு.
பட் ஆனால் ஃபேசட் ஃபேட் எஸ்என்எஃப் கம்பேர் பண்ணும்போது இதுதானே பெஸ்ட்டு.
ஆ, இது பெஸ்ட். ஆமாம், ஃபேட்.
ஆ சரிங்க சரி.
இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் மெட்ராஸில். இது இந்த பால்
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
buffalo, அது செவன்ட்டி ருபீஸ் ஒரு லிட்ரு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரி சரிங்க.
ம், ஆமாம்.
ரொம்ப நன்றி ஐயா. ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ, ನಿಮ್ಮ ಹೆಸರಣ್ಣ?
ನಮಸ್ಕಾರ. ಗಣೇಶ್.
ಯಾವ ಊರಿಂದ ಬಂದಿರೋದಣ್ಣ?
ಊಲ್ವಾಡಿ ಊಲ್ವಾಡಿ.
ಓಕೆಣ್ಣ. ಇವ ಇವಾಗ cintamani cow market buffalo ತಗೊಂಡ್ ಬಂದಿರೋದಲ್ವಾ?
ಹಾಂ, ಇದು Murrah Murrah breed, original original.
ಯಾವ ಬ್ರೀಡ್ನ ಇದು? Murrah ಕ್ರಾಸಾ original? Original Original. Height ಸ್ವಲ್ಪ ಕಡಿಮೆ ಇದೆ ಅಲ್ವಾ?
ಕಡಿಮೆ ಇದ್ರೆ ಹಾಲು ಬರುತ್ತೆ, ಐದೈದು ಬರುತ್ತೆ, ಐದೈದು ಲೀಟ್ರ್ ಬರುತ್ತೆ ಹೊತ್ತಿಗೆ ಹೊತ್ತಿಗೆ ಒಂದು ಹೊತ್ತಿಗೆ ಐದು litre,
ಹಾಂ, ಎಷ್ಟು ಹಾಲು ಬರುತ್ತಣ್ಣ? ಎಷ್ಟು? ಐದು ಐದೈದು ಲೀಟ್ರ್. ಹಾಂ ಹಾಂ. One time one day ten litre ಬರುತ್ತೆ.
ಒಂದು ಡೇಗೆ ಟೆನ್ ಲೀಟ್ರ್ ಬರುತ್ತೆ.
ಹಾಂ ಹಾಂ. ரெண்டு டைம் பத்து லிட்டர் பால் வருதுன்னு சொல்கிறாங்க.
ಹಾಂ,
ಎಷ್ಟು ರೇಟ್ ಅಣ್ಣ?
ಎಪ್ಪತ್ತೆಂಟೂವರೆ
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணே? எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டுபிட்டி போட்டால் ಎಷ್ಟು ಈತನ?
அதான் பத்து லிட்டர் ஆகும் ஒரு டைமுக்கு.
இல்லை, first call for second call for
ஆறு
second.
ரெண்டாவது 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 கண்ணு போட்டால் ரெண்டாம் கண்ணுன்னு சொல் ரெண்டாம் ஈத்துன்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே தேங்க்ஸ்ண்ணா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முர்ரா கூட கிராஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது பார்த்தாவே தெரியுது, கொம்பெல்லாம் ரொம்ப நீளமாக இருந்துட்டு நாட்டு மாடுகள் கணக்கில் எனக்கு தெரியுது. ஆக்சுவலி என்ன பிரீடுன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக என்னால் சொல்ல முடியல. தொண்ணூத்தஞ்சாயிரம் விலை சொல்கிறாங்க. ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடுங்க ரெண்டு மாடும் அண்ணன் அண்ணன் தாங்க. பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டால் ரெண்டாம் மீத்துங்க. க கண்ணு போட்டுச்சுன்னா ஒரு நேரத்துக்கு வந்து எட்டு லிட்டர் வந்து பால் கறக்கும். ஒரு நாளைக்கு பதினஞ்சு டு பதினாறு லிட்டர் வந்து பால் கறக்கும்னு சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நிறமாத சன மாதிரி இருக்குங்க. எனக்கு அதை எப்படி கேட்கறது அப்படின்ற வேற இருக்கீங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடு வந்து ஆறு பல்லு, விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். கண்ணு போட்டிருக்குங்க, கிடாரி கண்ணு போட்டிருக்கு. கண்ணு போட்டது ரெண்டாம் மீத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாம் மீத்து போட்டிருக்கு. நாட்டு மாடு ஒரு நம்ம முட்டி அளவு சைஸ் தான் வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க. கண்ணு போட்டிருக்கு, ரெண்டாம் மீத்து கண்ணு போட்டிருக்கு, ஆறு பல்லு. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஹைட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு அளவுக்கு வருதுங்க. இந்த மாடு இடுப்பு அளவுக்கு வருது. ஏற்கனவே பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் அளவுக்கு வந்துச்சுங்க. ரொம்ப குட்டையாக இருக்கும். இது என்ன கண்ணு போட்டிருக்குன்னு தெரியல. ஆப்பா குனிய முடியல இதுக்கு மேலே.